ராமா, வந்து விட்டாயா?
என்னை உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் ராமா. உன்னை போன்ற உத்தமனால் தான் என்னால் உருவாக்கப்பட்ட மாய வலையை உடைத்து
தங்களை பற்றியும் தங்கள் தவத்தை பற்றி.
வீரத்தின் புகழ் ஓங்க இருக்க சுமங்கலியாக இருமகளே.
முனிவரே, உங்களுடைய தவம் எங்களால் தடைபட்டிருந்தால்.
நான் தவம் செய்து கொண்டிருந்தேன், நீயும் வந்து விட்டாய். தவமும் பூர்த்தியடைந்தது.
உங்களை எதிர்பார்த்தீர்களா?
அசுரர்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதனால்
அனுசயாவை பற்றியும் கேள்விப்பட்டுள்ளோம். பார்த்துவிட்டால் ஆனந்தமடை எங்கே இருக்கிறார்? வணங்குகின்றோம்.
இந்த ராமன் லட்சுமணன் வணக்கத்தை
வழங்குவதற்கு முன்னால் என் கேள்விகளுக்கு பதில் சொல்றாம். தண்டக வனத்தில் கொடிய அசுரர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியும் அல்லவா? வந்திருக்க கூடாது. ஆனால் உன் மனைவிக்கு ஏதாவது ஆபத்து, இது பாதுகாப்பு இல்லாத இடம்.
வேண்டும் அம்மா. போல் என் பாதுகாப்பிற்கு என்னவர் இருக்கிறார். எங்கள் இருவருக்கும் கவச லட்சுமணனும் எங்களோடு வந்து வருட காலமாக இதே வனத்தில் என் அறத்தோடு உங்கள்
காரணமாக இருக்கக்கூடும். பார்த்தது நாம் ஒன்றுதான். வரக்கூடிய பிரச்சனைகளை யாழ்வதற்கு தாம் எனக்கு அருள வேண்டும்.
தண்டகவனம்.
ஏன் என்னவாயிற்று? உங்கள் முகம் ஏன் மாறிவிட்டது?
தண்டகவனம் நீ மாய அசுரர்கள் வசிக்க.
நீங்கள் அனுமதி அளித்தால் ஒன்று கேட்கவா?
மகளே கேள்.
முனிவரையும் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன்.
என்ன தெரிந்து கொண்டாய்?
எங்கள் குடிலுக்கு வந்து மூர்த்திகளும் அதனைக்குள்ளாக்கினார்கள் என்று கேள்வி. அந்த நிலையை எப்படி நீங்கள் சமா
தர்மத்திற்கே செய்யும் சேவையாகும். என்னால் முடிந்த வரையில் உங்களுக்கு பணிவிடை செய்துவிட்டேன். எங்கள் முனிவர்களே.
ஆகட்டும் தேவி, நீராடி வந்த பிறகுதான் அருந்துவோம்.
அப்படியே ஆகட்டும். நீராடுவதற்கு இப்பொழுதே நான்.
நில்லுங்கள் தேவி, விருந்தினர்களின் எண்ணத்தை எங்கள் விருப்பம் இதுதான் தேவி. முழுமனதோடு இந்த உணவை அருந்தி மென்மேலும் சிறப்பித்து நாங்கள் இங்கிருந்து சென்று
அவன் திசையிலிருந்தும் வரக்கூடும். ராவணனின் மாற்றாந்தாய் நெருக்கமான ஆக யோசித்துப்பார் ராம்.
உங்களுக்கு அடையாளமே உருவமும் இளமையும் தான். எத்தால் உங்கள் அறிவாய அடையாளத்தை தந்தீர்கள். அன்புள்ள மனைவியின் அறம் ஒன்றை காப்பாற்றினரை இழந்துவிட வேண்டும். நீங்கள் உங்கள் தவ பல இரண்டு தர்ம காரியங்களை காப்பான மரியாதைக்கும் அடையாளத்தை கொடுத்து விட்டீர்கள்.
முப்பெரும் தேவியர் என்னுடைய குடி பாக்கியம் பெற்றேன். உங்களை நான் எப்படி வரவேற்பேன்? உங்கள் உதவியை நாடி வந்திருக்கிறோம்.
எங்கள் மூவரின் கணவர்கள் சோதிக்க இங்கு வந்தார்கள்.
இதுவரையில் அவர்கள் அங்கு வரவில்லை. வந்தவர்கள் அவர்கள்தானா? இதோ இருக்கிறார்கள். எடுத்துச் செல்லுங்கள்.
இந்த குழந்தைகளா?
அவரும் என்னிடம் நாங்கள் உணவருந்தவை நீராட்டி விட வேண்டும் என்று சொன்னார்கள். வேறு வழி தெரியவில்லை. அவர்கள் விருப்பத்தை நிறைவே வந்தவர்கள் அவர்கள்தானா? பெருமைக்குரியது.
மாற்றுங்கள். எங்கள்
உலகில் எங்கெல்லாம் மனை தங்களின் தர்மம் வாழ்க.
எங்களுக்கும் புண்ணியம் கிடைத்தது. தசை எங்களுக்கு ஊட்டிவிட்டார்.
கேட்பது முக்கியமல்ல, அதை பின்பற்றுவதுதான். நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்று சொல்.
நான் கற்றுக்கொண்ட அனுபவம் இல்லை என்றால் ஆயவனத்திற்கு வந்திருக்கவே முடியாது.
ஆபத்திற்கும் உதவும் கோலத்தில் பார்ப்பதற்கு விருப்பம் அழகாக இருக்காது.
மகள் தாயின் ஆசையை விருப்பத்தை நீ நிறைவேற்ற மாட்டாயா? தண்டகவனம் போன்ற ஆபத்தான
இதோ பாருங்கள், இவளுடைய தேவையற்ற பயத்தை, இவளுடைய மன உறுதியையும் இவளுடைய இந்த பயண ராமனின் உதவி தேவையில்லை. சீதையின் துணையும் மன தைரியமும் தேவைப்படும். இருந்தாலும் அது விலகி ஓடும்.
முனிவரே, தங்களின் விருந்தோம்பலை என்று கடமை என்னை அழைக்கிறது. நான் சென்றாக வேண்டும். வாழும் முனிவர்களுக்கு உதவி செய்வதாக வாக்களித்து கொடுத்த வாக்கினை கவில்லை என்றால் பெரும் பாவமாகிவிடா. எங்களுக்கு விடை தாருங்கள், ஆசி வழங்குங்கள்.
இந்த சமயத்தில் தங்கிவிடுங்கள். நாளை சூரிய உதயத்தில் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும்.
மனைவி எங்கோ தொலைந்து விட்டு என் கண்ணுக்கு லட்சுமி தேவியாய்
நான் உங்கள் முன்னால் தானே இருக்க. புகழ்ச்சியெல்லாம் எனக்கு வேண்டாம். சீதையாகவே இருக்க விரும்பும் கணவரின் மனைவியாகவே விரும்புகிறேன்.
பணிவான பேச்சு, இந்த எளிமை, இது உன்னை தேவதையாக காணா. உன்னை அடை
ஆகட்டும்.
நீண்ட ஆயுளோடு ராமா. ஏன்னா நம்முடைய லட்சியம் பெரிதானால் பாதையும் கடினமாகத்தான். நீங்கள் மூவரும் எச்சரிக்கையுடனும் ஒற்றுமையுடனும் அங்கு இரு.
மாய சூறாவளியாக தருகிறது. அங்கு பாருங்கள்.
மாய அசுரர்கள் வசி.